இன்னும் கொஞ்சம் ஒரு வழி கட்டாகும். இன்னும் கொஞ்சம் போங்க. இல்லை, இன்னும் கொஞ்சம்
வழி நிறையா இருக்குது. கரெக்டாக
இல்லைங்க, வழி இருந்தது, முள்ளு போட்டு வச்சுட்டாங்க.
பார்த்தீங்கன்னா இப்போது குமரிக்கல் nadugal வந்திருக்கோம். இந்த கேட்டு நான் வச்சுங்க. நீங்கள் சப்போஸ் வழி மாதிரி வந்தால் கூட இந்த கேட்டு தான் அடையாளம். இந்த கேட்லேருந்து நாங்கள் உள்ளதில் தான் போக போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் காவிரி படுகை நொய்யல் ஆற்றங்கரை வரலாற்று பயணம் சொல்லி போட்டு இன்றைக்கி பிப்ரவரி 8ஆம் தேதி 2026 போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஃப்ரண்ட் கேம் எடுத்தால் பேக் சைடு தான் தெரியும். காவிரி படுகை நொய்யல் ஆற்று வரலாற்று பயணம், ஆற்றங்கரை வரலாற்று பயணம். ஓகே, ட்ராவல்ஸ்லாம் வந்திருக்கோம் ஒரு 22 பேர். இந்த பாதையில் தான் போகணும். இந்த கேட்லேருந்து அந்த கம்பி வேலி போட்டிருக்காங்க. இந்த பாதையில் தான் உள்ளே போயிட்டு
காவிரி படுகைங்கிறது பிராண்ட் ஓகே, அது ஓகே.
இதில் தான் போகணும். இதுதான் வழி. இதில் தான் போனாங்க, கூட்டிகிட்டு போனாங்க. இதுதான் வழி. ட்ராவல்ஸ் அங்கே நிற்கிது. அதில் போகணும். அங்கே போயிட்டாங்க. ஆக்சுவலாக அங்கே பனை மரம் தெரியுது பார்த்தியா? அங்கே போயிட்டாங்க. இப்போது கொஞ்சம் வெயில் நடந்து தான் போகணும். அப்படி உள்ள போனால் போகணும். ஒத்தையடி பாதை ஃபுல்லாக காடு, காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். மொட்டை வெயிலில். மணி பார்த்தீங்கன்னா இப்போ 2:45, 2:45. அப்படியே சூரிய ஒளி பாருங்கள், கண்ணு போயிட மாட்டேங்குது. கேசனால கண்ணு தெரியுது. பாரு, சே ஸ்டைல் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஏ சத்தி ஸ்டைல் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. அங்கே போனோம்.
கல் தெரியுதா கண்ணுக்கு?
கல் அந்த மரம்லாம் மறைச்சிருச்சு. வரலாற்று பயணம். இதில் போய் போகணும்.
போனீங்களா?
இதில் போயிடலாமா? ஷார்ட்கட்டில் வேணாம், கொஞ்சம் நல்லா போவோம்.
இன்னும் அரப்பு மரம் எவ்வளோ பெருசு
ஆ வரும். கொஞ்சம் மரம் தானே அது.
பெரிய வழி இருக்கு அந்த பக்கம். ரோடே நான்
அதுதான் பாருங்கள்,
ரோடு மாதிரியே இருக்கு.
ரோடு மாதிரி இருக்கு. முன்னாடி தடம் வருமான்னு தெரில. வண்டி
சொல்லாம
பாருங்கள், தடை செய்யப்பட்ட பகுதின்னு போட்டிருக்கு. ஃபுல்லாக குவாரி.
அங்கே பாருங்க, துணிதான் தெரியல என்னன்னு தெரியல.
ஆ இங்கே ஒரு கல் இருக்குது. ஆமாம், சும்மா தான் கல் மாதிரி தான். சின்னது பெருசாக இருக்குது.
அதான் மனுஷன் எவ்வளோ பேர்
அப்படியேப்பா உருண்டை உருண்டை கீழே கல் இருக்குது. அது எதுக்குன்னு தெரியல.
சாஞ்சிருச்சு.
இல்லை அங்கே பாருங்கள், ஏதோ மாடோ யானையும் இது மாதிரிலாம் வச்சு உள்ள வைத்தியம் பிரசவம் பார்க்குறது மாதிரி தான் இருக்குமா?
பிரசவம் பார்க்கறதுக்கு, ரெண்டாவது குழந்தை போய் பிறக்கிறதுக்கு,
அதான் அதான் அதான். ஏன்னா அங்கே ஒன்று கீழே கிடக்குது, பெரிய பெரிய பாறை கிடக்குது.
இதே மாட்டுக்கு செனை சேர்த்துவாங்க.
ஆ ஆ அந்த மாதிரி கூட இதாக இருக்கலாம். அதான் அதான் அதான். ஏன்னா சிலதெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்த்தே இருக்க மாட்டாங்க.
அந்த காலத்தில் இது கிடையாது. இப்போ இரும்புல இருக்குது. இப்போ அந்த காலத்தில் வந்து கல்லில் வச்சுருக்காங்க.
ஆ ஆ ஆ இப்போ அதை தான் இவ்வளோ நேரம் பார்த்துருப்பாங்களங்க. அதனால தான் லேட்டாக போயிட்டுருக்காங்க. ஓ, அங்கே போயிட்டாங்க போயிட்டாங்க.
நம்ம சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேட்பீங்க.
நண்பர்களே பார்த்துங்க, குமரிக்கல்னால் குமரிக்கல் கேள்விப்பட்டிருப்போம், nadugal கேள்விப்பட்டிருப்போம்.
குமரிக்கல் குமரிக்கல்னா குமரிக்கல்னா என்னன்னே தெரியாது.
ஆனால் கிட்டத்தட்ட மிக உயரமான கல் தான். ஆனால் வந்து தெரியாமல் இந்த இடத்துல வரவே முடியாது. மிகப்பெரிய பாருங்கள் பாறையெல்லாம் பாருங்கள் எப்படி வெட்டியிருக்காங்க.
வீடியோ பார்த்து
இப்போ பார்த்தீங்களா பாறையெல்லாம்? நண்பர்களே இங்கே பாருங்கள், நான் கிட்டத்தட்ட அந்த பச்சை வேலி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வேலி அங்கே தெரியுது. ட்ராவல்ஸ் அங்கே தான் நிற்கிது நேராக முன்னாடி. அதுலேருந்து நாங்கள் இப்படி சுற்றிட்டு இந்த பக்கம் போய் தான் அந்த குவாரி வழியாக தான் வந்திருக்கோம். வந்துட்டு இங்கே போயிட்டுருக்கோம் பக்கத்தில். இங்கே குவாரி செயல்பட்டுருக்க மாட்டிருக்கு. தனியாக வந்தாலும் ரிஸ்க்கு தான். சப்போஸ் யாராக இருந்தால் வழி கேட்டுவாங்க லோக்கலில் இருந்தால், இல்லைன்னா கண்டுபிடிச்சி வர்றது சிரமம். முன்னாடியே பார்த்தீங்கன்னா லாமா செல்வராஜனா, கனகு, பாபு இவங்களாம் ஆல்ரெடி முன்னாடியே வந்துட்டாங்க. அதனால் வழி தெரியுது, அதனால் ஈஸியாக வந்துட்டோம். இல்லை அப்படின்னா ரொம்ப சிரமமாக தான் இருக்கும் வர்றது. முன்னாடி நண்பர் கேசவன், சக்தி ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. கடைசியாக நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கேன். ஏதோ தண்ணி இந்த குவாரினால இங்கே தண்ணி நிற்கிது கரெக்டாக, இல்லைன்னா அதுவும் இருக்காது இந்த வெய்ய காலத்தில். குவாரி ஒட்டி தான். இங்கே ஒரு கல் இருக்குது பாரு, அதே மாதிரியே இங்கே ஒரு கல் இருக்குது. கல்வெட்டா இல்லை இல்லை அங்கங்கே இந்த மாதிரி நடுகல்ல இருக்குது சத்தி. ஆ எதுக்குன்னு தெரில. ஆக்சுவலாக இங்கே பக்கத்துலேயே இருந்திருக்கு. ஆனால் இங்கே குவாரி பறிச்சனால எல்லாம் சேலம் அடைஞ்சிருக்கலாம், தெரியல. இந்த குவாரிக்கு பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே ஒரு வேலி போட்டிருக்காங்க, இதையும் நான் வச்சுங்க. இந்த காட்டுக்குள்ளையெல்லாம் கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமம். ஏதோ ஆடு மேய்க்கிற எங்கேயும் கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான். பா ஜி ரொம்ப சிரமம் ஜி கண்டுபிடிக்கிறது, வாய்ப்பே இல்லை. அது மழை காலங்களெல்லாம் வந்தோம்னா இங்கெல்லாம் ரொம்ப புதாராக இருக்கும், வர முடியாது. கண்டுபிடிச்சிட்டு போகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிரமம். ஐயோ எப்படியோ தண்ணி எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஊற்றி கொடுத்துட்டோம்.
கட்டியிருப்பாங்க.
ஏன் சத்தி கரெக்டாக இல்லையா?
தெளிவு இறக்குவாங்க.
ஆ இல்லை இல்லை தண்ணி ஊற்றி கொடுத்துட்டோம் இல்லை, நினச்சி பாருங்கள் எவ்வளோ சிரமம்.
பாப்பாக்கு அதுக்கும் தண்ணி தாக
இல்லை ஒரு 4 பேர் தண்ணி இருந்தால் தான் பரவாயில்ல. இல்லை
இன்னும் போயிட்டு வருவாங்க. வழி
இங்கே இருக்க ஆமாம் போயிட்டே தான் இருக்கணும், கொஞ்சம் தூரம் நடக்கணும். அங்கே போகிறாங்க பாரு, இருக்கா?
துணி கட்டி விட்டுருக்குது.
அங்கே வந்துட்டேன் பாரு, அங்கே தெரியுது, அதுக்குள்ளே இருக்குது. மஞ்சள் துணி கட்டி விட்ருக்காங்க பாரு.
ஷார்ட்கட்லேயே போயிடலாமா?
வழி இருந்தால் போகலாம்.
இருக்குது, போய்க்கலாம். இல்லை இல்லை அப்படியே இல்லைண்ணா
இல்லை இல்லை, வாங்க போகலாம், இதுலேயே போகலாம் வாங்க. ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க வாங்க. தடம் தான் தடம் தான். உள்ளூர் மக்கள்லாம் வந்து முள் ஏறிச்சா?
செருப்புக்குள்ளே பூந்து ஏறு.
சரி வாங்க, இந்த சைடு என்ன பண்ணுறீங்க? வாங்க வாங்க. ஆ ஆ ஆ கிட்ட வந்துட்டோம். பாருங்க, அட்டே அப்பா, எவ்வளோ உயரமான கல் பாருங்க, பயங்கரமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி தான் தூக்கி நிறுத்தினாலும் தெரியல சாமி. இப்போவாது கிரைண்டர் இருக்குது. ஏன் இப்போவாது கிரைண்டர் இருக்குது, ஜேசிபி இதெல்லாம் இருக்குது, ஓகே. அப்போல்லாம் இல்லை மண் நப்பி யானையை வச்சு இழுத்துருப்பாங்களோ. இங்கெல்லாம் பாருங்கள், பாறையெல்லாம் பாருங்கள், எல்லாம் உடச்சி உடச்சி தான் போட்டிருக்காங்களாம். குமரிக்கல் குமரிக்கல்பாளையம். ஒரு ஐயா உட்காந்துட்ருக்காரு. ஆஹா, கிட்ட வந்துட்டோம். ஓடலாம் வாங்க, செப்பல் பக்கத்தில் விட்டுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, வாங்க. தெரியும் தெரியும் தெரியும், பார்த்துக்கலாம். இங்கெல்லாம் மறைச்சிருக்கு, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அங்கே பார்த்தா கல்லுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கும். அதே மாதிரியே திக்னஸ்.
இது மேல இருந்து உடஞ்சி உடந்த கல் வந்து இங்க ஒரு 4.5 அடியில் சாமி மாதிரி வணங்கிட்டு இருந்தாங்க.
இருந்தது, காணோம்.
இப்போ அந்த கல்லை காணோம்.
அதையும் காணோம். ஆமாம், அதை தான் வந்தோடனே பார்த்துட்டு இருந்தேன், எங்களை கல்லை காணோமேன்ட்டு.
எத்தனை அடி உயரன்றதா கணக்கு இருக்குங்களா
சார்? இது 35 அடி.
35 அடி. எத்தனை வருஷம்னா?
அதாவது இங்க இருந்த மட்டும். இது கீழே எவ்வளோ நம்மளுக்கு தெரியல.
இதுக்கு 20 அடிக்கு மேல இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும், மேல இருக்கும்.
nadugal என்பது என்ன என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். nadugal என்பது மறைந்த மாமனிதர்களின் நினைவாக தமிழர்கள் அந்த காலத்திலே வைத்த ஒரு நினைவு சின்னம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இடம் விஜயமங்கலம் அருகில் உள்ள இந்த nadugal. இந்த நடுகல்லை காண காவிரி படுகையின் இந்த குழுவின் பயணம் தொடர்கிறது.
குமரிக்கல் அப்படி போட்டீங்கன்னா அதுதான் தெரியும்.
ஓகே.
விஜயமங்கலம் அது அங்கே 9 கிலோமீட்டர் அந்தாண்ட போயிடும்.
ஆனால் இந்த கல்லுங்கும்போது நம்ம கோயில் இல்லைப்பா, சங்கமேஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா பவானியில் அந்த இது உயரமாக வச்சுருக்காங்க ராஜகோபுரத்துக்கு முன்னாடி.
குமரிக்கல் குமரிக்கல்பாளையம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டின் இந்தியாவின் மிக உயரமான கல்லுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நான் ஒரு 20 பேர்.
போடுற கல் இருக்குது மீன் சொல்லுவாங்கல்ல, ஒரே கல் இருக்கு.
சார், நான் தான் சொல்கிறேன், இங்கே நான் பார்த்துருக்கேன். இந்த இதே மாதிரி ஒரு கல்.
உண்மையாலுமே மக்கள் வழிபாடு இருக்கிறனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. கல்லே பாருங்கெல்லாம்.
இனி நம்ம எங்கே பார்க்க வந்தாலும்
அதாவது அது வேணா உண்மைதான் சார். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய இடம் பார்த்தாச்சு.
உலகத்தில் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது.
கண்டிப்பாக சார். ஏன்னா ஒரே இடத்துக்கே நம்ம வந்துட்டு இருக்க முடியாதுல்ல, அடுத்தடுத்த இடங்களை பார்க்குறதுக்கு நம்ம போயிட்டே இருக்கணும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
கல்யாணம் ஆகாதவங்க வந்து கும்பிட்டு போனால் கல்யாணம் நடக்குதுங்க.
நாங்கள் குமரின்னு ஒரு பேர் வர்றதுனால கொஞ்சம் லிங்க் பண்ணி கேட்டு பார்க்குறேன்.
இது எத்தனை வருஷமா இருக்கும் பாட்டி இது கல்?
அதெல்லாம் நம்ம காலமாக இருக்கு.
ஒரு 100-200 வருஷமா இருக்குமா?
என்னமோ 3 ஆண்டு காலம்ங்கிறாங்க.
3 ஆண்டு காலம்.
ஆமாங்க.
நிறைய பேர் வந்துட்டு போறாங்களா பாட்டி?
என்னங்க?
இங்க நிறைய பேர் வந்துட்டு போவாங்களா?
வந்துட்டு போகிறாங்க.
கவர்மெண்ட்லேருந்து யாராவது வராங்களா?
அப்படியும் வருவாங்க.
வருவாங்க.
ஆமாங்க.
இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல, உண்ணாவிரதெல்லாம் இருந்தாங்கல்ல, அது எங்கீங்க?
இந்த நேரே இருந்தாங்க, பிரித்து போட்டாங்க.
இந்த நேரில் பிரிச்சுட்டாங்க. ஏன், என்னாச்சு?
என்னமோ எடுத்துடுறோம்னாங்களாமா, கரண்ட் கொண்டாடலே அப்படின்னு சொன்னாங்களாமா. அதனால எடுத்துட்டாங்க.
வழிபாடு நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட என்ன 35 அடியா?
அது எப்படி நம்ம
ஒரு தோராயமாக சொல்கிறாங்க 35 அடின்னு, சரியான அளவு தெரியல.
10 அடிக்கு மேலே இருக்கும். 10 அடிக்கு குறையாது. ஆமாம்.
இங்கேருந்து பார்த்தா சூப்பராக இருக்குது முன்னாடி கூட.
அதுக்கு முன்னே காடு சும்மா கிடந்ததுங்க. எங்கள் தாத்தங்கோட்டை தாத்தனோட தாத்தங்கோட்டம் பெரிய பனைமரம் வந்து ஏறிட்டு போயிட்டு மறுத்த நாள் வந்து வாக்கிற போது சாமி கல் நின்றுதுங்க. அதுக்கு முந்தி இல்லைங்க. அது நெத்தினதெல்லாம் இல்லைங்க. எங்களுக்கு தாத்தங்கோட்டுக்கு தெரியும், சும்மா கிடந்த காட்டுக்களே உற்பத்தியானதுங்க.
தானா வந்ததுங்கிறீங்க.
ஆமாங்க.